நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களை இன்னைக்கு முன்னாள் முதலமைச்சரான ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தலைவரோட போயஸ் கார்டன் இல்லத்துக்கே போய் சந்தித்து பேசியிருக்காங்க. ஓ பன்னீர்செல்வம் கூட அவருடைய மகனான ரவீந்திரநாத் அவர்களும் உடன் போயிருக்காங்க. தலைவரும் அவருடைய மனைவியான லதா Rajinikanth அவர்களும் இவங்க இருவரையும் வரவேற்று உபசரிச்சிருக்காங்க. அதன் பிறகு அவங்களோட புகைப்படமும் எடுத்திருக்காங்க. அந்த புகைப்படங்களை இப்போ சோசியல் மீடியாக்களில் வெளியிட்டு ரவீந்திரநாத் அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, உலகமெங்கும் உள்ள மக்களின் இதயத்தில் நீங்கா இடம் பெற்ற தமிழ் திரையுலகின் பெருமை மிகு நாயகன் பத்ம விபூஷன் Superstar திரு Rajinikanth அவர்கள் மற்றும் திருமதி லதா Rajinikanth அவர்களையும் மாண்புமிகு தமிழக முன்னாள் முதலமைச்சரும் கழக ஒருங்கிணைப்பாளருமான ஐயா திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடன் இணைந்து மரியாதை நிமித்தமாக அவரது இல்லத்தில் நேரில் சந்தித்து எனது தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு ஆசி பெற்றேன் அப்படின்னு ரவீந்திரநாத் ஒரு ட்வீட் ஒன்று பண்ணி இந்த புகைப்படங்களையும் ஷேர் பண்ணியிருக்காரு.